ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆடிப்பெருக்கு நன்னாள். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்காரங்கள். இந்த நன்னாளில் காவேரி அம்மனை வணங்குவதால் காவிரி அன்னை பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை அருளுவாள் என்பது ஐதீகம். அன்னையின் காவிரி அஷ்டகம் சொல்பவர்க்கு நீண்ட ஆயுள், ஆரோக்யம், ஐஸ்வர்யம், திருமணப்பேறு, நல்லொழுக்கமுள்ள சந்ததி என அனைத்தும் அருள்கிறாள் அன்னை. காவிரி அன்னையின் புராணம் அறிந்து காவிரி அஷ்டகம் சொல்லலாம். காவேரென்ற ஒரு அரசன் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாதனால பிரம்மாவை குறித்து தவம் செய்தான். பிரம்மாவானவர் உனக்கு புத்திர பாக்கியம் இல்லாவிட்டாலும் ஒரு குழந்தையை தருகிறேன்னு சொல்லி தன்னுடைய மனசுனால ஒரு மானச புத்திரி, ஒரு பெண் குழந்தையை உருவாக்கி அவனுக்கு அளிக்கிறார். காவேரி என்ற பெயரில் அவனிடம் வளர்ந்த அந்த பெண் தகுந்த கணவனை வேண்டி தவம் செய்யலானாள். பின்பு அகஸ்திய முனிவரை கண்டாள் காவேரி. அவரே தனது மணாளர் என்று நினைத்து லோபாமுத்ரா என்ற பெயருடன் அவரை திருமணம் செய்து கொண்டாள். அவள் தனது விருப்பத்தை, அதாவது தான் அனைத்து ஜீவராசிகளின் பாபத்தை தீர்க்கும் புண்ணிய நதியாக திகழ வேண்டும், மேலும் பயிர்களை வளர்த்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவள் விரும்பியபடியே ஆகட்டும்னு அகஸ்திய ரிஷியும் அவளுக்கு அருளினார். இப்படியே அவள் நதி ரூபமாகி பின் மனிதர்களுக்கும் அனைத்து நதிகளுக்கும் பாபங்களை நீக்குவதாக, மோட்சத்தை அளிப்பதாக ஐதீகம். இந்த காவிரி அன்னை ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் தங்கையாக கருதப்படுகிறாள். ஆடியில் காவிரி தாய் கருவுற்றிருப்பதாக ஐதீகம். அதனாலேயே தனது தங்கையான காவிரியை காண ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சீர்வரிசையுடன் ஆடிப்பெருக்கு தினத்தில் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் உள்ள படித்துறைக்கு எழுந்தருளுவார். இந்த காட்சியை காண கோட்டி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். காவிரியின் பெருமையை சொல்லும் ஒரு ஸ்லோகம்: காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவா ரங்கேச பிரத்யக்ஷம் பரமம் பதம். வைகுண்டத்தில் ஓடும் விரஜா நதிதான் காவேரி என்று போற்றி சொல்கிறது ஸ்ரீரங்க மகாத்மியம். இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய 4 வரி பாசுரம்: கங்கையில் புனிதமாய காவிரி நடுவுபாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்ஙனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. இது திருமாலை 23வது பாசுரம். கங்கையில் புனிதமாய காவிரி நடுவுபாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்ஙனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. அதாவது கங்கையை விட புனிதமானது காவிரி ஆறு. கங்கை தன்னை நாடி வந்து நீராடி செல்பவர்களின் பாபத்தை ஏற்கிறாள். அப்படி தான் ஏற்ற பாபத்தையும் போக்கிக் கொள்ள துலா மாதத்தில் இந்த காவிரிக்கே வந்து தனது பாபத்தை போக்கிக் கொண்டு தனது பழைய பொலிவையும் புனிதத்தையும் பெறுவதாக ஐதீகம். அதையே கங்கையிலும் புனிதமாய காவிரி என்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். ராமபிரான் அசுரர்களை வதம் செய்த பாபம் நீங்க காவிரியில் நீராடிய நாள் இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள் என்று சொல்கிறது புராணம். இன்று ராமாயண மாதம் புனர்பூச நட்சத்திரம். நாம் காவிரி அஷ்டகத்துடன் ஏகஸ்லோகி ராமாயணமும் சேர்த்து பாராயணம் செய்யலாம். ஏகஸ்லோகி ராமாயணம். ஆதௌ ராம தபோவனாதிகமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் वैदेहीहरणं जटायुमरणं सुग्रीवसम्भाषणं वालीनिग्रहणं समुद्रतरणं लङ्कापुरीदाहनं पश्चात् रावणकुम्भकर्णहननम् एतद्धि रामायणम्। आदौ रामतपोवनादिगमनं हत्वा मृगं काञ्चनं वैदेहीहरणं जटायुमरणं सुग्रीवसम्भाषणं वालीनिग्रहणं समुद्रतरणं लङ्कापुरीदाहनं पश्चात् रावणकुम्भकर्णहननम् एतद्धि रामायणम्। इति एकश्लोकिरामायणं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। அடுத்து காவேரி அஷ்டகம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ காவேரி அஷ்டகம்.
मरुद्वृदे मान्यजलप्रवाहे कवेरकन्ये नमतां शरण्ये मान्ये विधेर्मानसपुत्रि सौम्ये कावेरि कावेरि मम प्रसीद। देवेश वन्द्ये विमले नदीशि परात्परे पावनि नित्यपूर्णे समस्तलोकोत्तमतीर्थपादे कावेरि कावेरि मम प्रसीद। वेदानुवेद्ये विमलप्रवाहे विशुद्धयोगीन्द्रनिवासयोग्ये रङ्गेश भोगायतनाथपारे कावेरि कावेरि मम प्रसीद। भक्तानुकम्पे ह्यतिभाग्यलब्धे नित्ये जगन्मङ्गलदानशीले निरञ्जने दक्षिणदेशगङ्गे कावेरि कावेरि मम प्रसीद। कलिप्रमादाखिलदोषनाशे कारुण्यपूर्णे कमलायताक्षे कदम्बकल्हारसुगन्धिपूरे कावेरि कावेरि मम प्रसीद। अनन्तदिव्यामलमोक्षदात्री दुरन्तसंसारविमोचनाङ्ग्र्ये सह्याचलोत्पन्नविश्वस्वरूपे कावेरि कावेरि मम प्रसीद। देवालयापूरितदिव्यतीरे समस्तलोकोत्तमतीर्थमूर्धे काश्मीरभूकल्पितचोलदेशे कावेरि कावेरि मम प्रसीद। प्रसीद कल्याणगुणाभिरामे प्रसीद कावेरि मम प्रसीद। प्रसीद कामादिहरे पवित्रे कावेरि कावेरि मम प्रसीद। काकारो कल्मषं हन्ति वेकारो वाञ्छितप्रदः रीकारो मोक्षदो नृणां कावेरीत्युच्यते बुधेः। इति श्रीकावेरी अष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।
இந்த ஸ்தோத்திரத்தோட பொதுவான பொருளை பார்க்கலாம். கவேரா மன்னனின் அழகிய இளம் மகள், தெய்வீக உருவம் கொண்ட புனித நதியான காவிரியின் முன் நான் சாஷ்டாங்கமாக வணங்குகிறேன். அவள் எனது ஆன்மாக்களை தூய்மையாக்குகிறாள். அவள் வேதத்தால் புகழப்படுகிறாள். அவள் தூய்மையானவள். ரங்கநாதரின் அருகாமையில் அவள் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறாள். ஓ காவேரி அன்னையே, எங்கள் மீது கருணை காட்டுங்கள். அவள் வழிபடுபவர்களுக்கு ஏராளமான அதிர்ஷ்டத்தை வழங்குகிறாள். அவள் நித்தியமானவள். அவள் பூமியில் அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களுக்கும் ஆதாரமானவள். கலியுகத்தின் தீமைகளை அழிக்கும் புனித நதியான காவிரியின் முன் நான் நமஸ்கரிக்கிறேன். வழிபடுபவர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுபவள். தன்னை வணங்குபவர்களுக்கு ஏராளமான புண்ணிய பலன்களை வழங்கும் தெய்வீகமானவள். அவளது புனித நீரில் மூழ்கி வணங்குபவரின் அனைத்து பாபங்களையும் நீக்குபவள். பாபங்களை அழித்துவிடு, எங்களுக்கு புக்தியையும் முக்தியையும் வழங்குவாயாக என்று வேண்ட அவள் கருணை கடலாக அவளது புனித நீரின் துளிகளால் நம்மை தூய்மைப்படுத்துகிறாள். இந்த காவிரி அஷ்டகத்தை இந்த நன்னாளில் சொல்ல தகுந்த நல்லொழுக்கமுள்ள பெண் துணை, நல்லொழுக்கமுள்ள சந்ததி, செல்வம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் அனைத்தையும் அருள்வதோடு பிறவி கடன்களையும் விடுவிக்கிறாள் அப்படின்னு இதோட பலஸ்ருதியில சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு தினத்தில் காவிரி கரைக்கு சென்று காவிரி அன்னையை வழிபடுவோம். அல்லது வீட்டிலிருந்தே இந்த காவிரி அஷ்டகம் சொல்லி அன்னையை வழிபட்டு வாழ்வில் அனைத்து நலங்களையும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.